அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸ்டடி இன் சவுதி போர்ட்டலில் அந்த வெப்சைட்டில் எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன கோர்சஸ் இருக்குது, என்ன கா யூனிவர்சிட்டிஸ் இருக்குதுன்னு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கோர்சஸ், யூனிவர்சிட்டிஸ் உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் கேட்குறீங்க. நான் அடிக்கடி சொல்கிறது, நீங்களே டைரெக்டாக போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அதை எப்படி எக்ஸ்பிளை அதை எப்படி போய் செக் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த பேஜ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை கொடுத்ததுக்கப்புறம் இந்த பேஜ் வரும். லாங் ப்ரோக்ராம் ஸ்டடி ரிக்வெஸ்ட் அப்படின்னு வரும். ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் உங்களுடைய பர்சனல் ஃபோட்டோ, குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், இது எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு உங்களுக்கு ஒரு ஒரு டிஸ்பிளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை அப்ளை ஆன் ப்ரோக்ராம்ஸ்குள்ளே போனீங்கன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு இந்த பிளெட்ஜ் டிக் பண்ணிடுங்க. ரிக்வயர்ட் அகாடமிக் டிகிரி, அதில் என்ன டிகிரி தேவையோ, ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிஏ தேவைன்னா பிஏ சூஸ் பண்ணிவிட்டு ஆட் டிசையர் கொடுத்தா அதுக்குள்ளே இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் நேம் எல்லாமே வந்துடும். எந்தெந்த யூனிவர்சிட்டிஸில் பிஏ இருக்குங்கன்னு அந்த லிஸ்ட்டு எல்லாமே வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு தாயிஃப் யூனிவர்சிட்டி கிளிக் பண்ணி காட்டுறேன். அதுக்குள்ளே College of Computing and Information, அதில் பிஏ இருக்குது. College of Computing and Information, அதில் technology and College of Engineering. And இதில் நீங்கள் இன்னொன்று பார்க்க வேண்டியது, நான் Arabic speakers are allowed, அதில் எஸ் ஆர் நோ கொடுக்கும் இருக்கும். எஸ் இருந்ததுன்னா ஃபாரினர்ஸ் அப்ளை பண்ணலாம், நோ இருந்துச்சுன்னா அப்ளை பண்ண முடியாது. அண்ட் இன்னொன்று பார்க்க வேண்டியது ஃபீஸ் இருக்கும், ரிக்வயர்ட் ஃபீஸ். இதில் எல்லாமே ஸ்காலர்ஷிப்கானது கிடையாது. சில இது ஸ்காலர்ஷிப் இருக்குது, சில இது ஃப்ரீயாக இருக்கும். இது இப்போது இந்த கோர்ஸுக்கு வந்து காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அல் ஹந்தசா அல் மதனியா, இதில் ஃபீஸ் இருக்குது. ஸோ இது நம்ம ஃபீஸ் பே பண்ண முடியாது. சரி, அப்போ வேறு யூனிவர்சிட்டியில் போய் பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு கிங் ஹாலித் யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறேன். இதுலேயும் அப்படி தான், அந்த அப்ளைட் காலேஜஸில் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் ஆர் அலௌடில் இதில் நோ இருக்குது. இப்போ இன்னொரு கோர்ஸ் போய் பார்த்தோம்னா காலேஜ் ஆஃப் பிஸ்னஸில் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் ஆர் அலௌடில் எஸ் இருக்குது. காலேஜ் ஆஃப் பிஸ்னஸ்னால் எம்பிஏன்னு கேட்குறவங்களுக்காக. அப்போது நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஃபீஸ் கட்டி படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போது எதில் ஃபீஸ் இல்லாமல் இருக்கோ அதை நீங்கள் சர்ச் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு College of Sharia and Fundamentals of Religion, இதில் ரிக்வயர்ட் ஃபீஸ் வந்து ஜீரோ இருக்குது. அப்போ இதில் அப்ளை பண்ணலாம். வேறு language of College of Languages and டிரான்ஸ்லேஷன்ஸில் required fees இருக்குது. ஃபீஸஸ் ஃபீஸ் இல்லாமல் ரிக்வயர்ட் ஃபீஸ் ஜீரோ ஃபுல் ஸ்காலர்ஷிப்போடு இருக்கிறதுல நீங்கள் அப்ளை பண்ணணும். அதில் உங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டி தேவையோ எந்த கோர்ஸ் தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
விஜய் கூட்டு செயல்படுகிற
<laughs> இப்போது இன்னொன்று காட்டுறேன். College of Sharia and Fundamentals of Religion. Okay, College of Education. இதில் மோஸ்ட்லி எல்லாமே ஃபீஸோடு தான் வருது. இன்னொரு யூனிவர்சிட்டி செக் பண்ணலாம். வேறு யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெத்தா, அதில் போகலான்னாலும் இதில் ஃபீஸ் இருக்குது. ஸோ எந்த கோர்ஸ் உங்கள் ஃபுல் ஸ்காலர்ஷிப் வேணும்னா நீங்கள் full support ratio fees required ஜீரோவில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை ஓகே எனக்கு ஃபீஸோடு நான் பே பண்ணி என்னால் படிப்பேன், நான் படிக்க முடியும் அப்படின்னா கூட நீங்கள் ஓகே நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி படிக்கலாம். அண்ட் அதர் கண்டிஷன்ஸ் இல்லை. இன்னொன்று வந்து available for internal scholarships only. அதாவது கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, இந்த சவுதியிலே இருக்கிறவங்களுக்காக மட்டும், வெளியே இருக்கிறவங்களுக்காக அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னொரு யூனிவர்சிட்டி சாம்பிள் காட்டுறேன். இன்னொன்று உம்முல் குரா யூனிவர்சிட்டி. உம்முல் குராங்கிறது வந்து மக்காவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி. அதுலேயும் அப்ளைட் காலேஜஸில் thousand nine thousand five hundred fees இருக்குது. அண்ட் நிறைய பேர் மெடிக்கல் கேட்டிங்க, எம்பிபிஎஸ் படிக்கலாமான்னு. எம்பிபிஎஸ் வந்து ஃபாரினர்ஸ்க்கு, சவுதியில் ஃபாரினர்ஸ்க்கு எம்பிபிஎஸ் ஸ்காலர்ஷிப் ஃபுல் ஸ்காலர்ஷிப்பில் அவங்க தர மாட்டாங்க. நீங்கள் பே பண்ணி தான் அட்மிஷன் வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் இங்கே கம்பேரிட்டிவ்லி இந்தியாவை விட, இந்தியாவில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறத விட இங்கே கம்பேரிட்டிவ்லி ரொம்ப காஸ்ட்லி தான். அண்டு நீங்கள் மதினா அந்த இப்போ மக்கா யூனிவர்சிட்டி பார்த்துட்ருக்கோம்ல, அதில் வந்து College of Dawa and Fundamentals of Religion, Arabic language, அப்புறம் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன், அப்புறம் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அதில் சில வகைகள் எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, இது வந்து பிஏக்காக. அடுத்தது எம்ஏ இல்லை பிஹெச்டி பண்ணணும்னா நீங்கள் அந்த ரிக்வயர்ட் அகாடமிக் டிகிரியை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் யூனிவர்சிட்டியை சர்ச் பண்ணணும். எம்ஏ வந்து இந்தந்த யூனிவர்சிட்டிஸ்லலாம் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜாசான் யூனிவர்சிட்டி, அதில் இங்கே வந்து applied college, College of Sharia and Law, இது எல்லாமே ஃபுல் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமனிட்டிஸ் அதில் ஃப்ரீயாக தான் இருக்குது. காலேஜ் ஆஃப் பிஸ்னஸ் எம்பிஏன்னு கேட்டவங்களுக்காக இங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது ஜாசான் யூனிவர்சிட்டியில். காலேஜ் ஆஃப் பிஸ்னஸ் இங்கே ஃப்ரீ தான், இதில் அப்ளை பண்ணலாம்.
College of Engineering and Computer Science இங்கேயும் ஃப்ரீ தான் இருக்குது. இதுலேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போது எம்ஏ, இது வந்து எம்ஏக்காக மாஸ்டர்ஸ்க்கு. அண்ட் பிஹெச்டிக்கும் அதே மாதிரி பிஹெச்டியில் போய் சர்ச் பண்ணிவிட்டு ஆட் டிசைர் கொடுத்துட்டு உங்கள் யூனிவர்சிட்டி சர்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ரெண்டு நாலு ஆறு, இந்த ஆறு யூனிவர்சிட்டியில் தான் பிஹெச்டி கொடுக்குறாங்க ஸ்காலர்ஷிப். ஸ்காலர்ஷிப் இருக்கான்னு தெரியல, உள்ளே போய் பார்க்கணும். ஸோ பிஹெச்டியில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இங்கே மோஸ்ட்லி ஃபீஸ் இருக்குது. ஃபீஸ் இல்லாதது College of Sharia and Fundamentals of Religion, அதுக்கு ஃபீஸ் இல்லை. மற்ற கோர்சஸ் எல்லாமே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமனிட்டிஸ்க்கு ஃபீஸ் இல்லை. மற்ற கோர்சஸ் எல்லாமே ஃபீஸோடு தான் இருக்குது. சரி, அப்போது இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். பிஏ சூஸ் பண்ணிவிட்டு ஆட் டிசைரில் போய் செலக்ட் யூனிவர்சிட்டி நேம், நான் ஒரு மூணு யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணிக்கிறேன். உதாரணத்துக்கு உம்முல் குரா யூனிவர்சிட்டியில் காலேஜ் ஆஃப் சயின்ஸ் சூஸ் பண்ணுறேன். ஒன், இந்த காலேஜ் ஆஃப் சயின்ஸ்லேயே ஒன்று ரெண்டு மூணு மூணு காலேஜ் ஆஃப் சயின்ஸ் இருக்கும். ஆனால் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேஜர் பார்க்கணும். அல்கீமியா, அல்கீமியானா கெமிஸ்ட்ரி, ரியாதியாத், ரியாதியாத் அப்படின்னா மேத்ஸ் I think so. அப்புறம் அதே மாதிரி ஒரே காலேஜ் கீழே டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய வருது. Okay, College of Social Science, இதில் ஜாகிரஃபி இருக்குது, இதுவும் ஃப்ரீ தான், இதை அப்ளை பண்ணுறேன். ஓகே, இதில் வந்து நான் அரபிக் ஸ்பீக்கர்ஸ் are allowed, சில இது வந்து நோ கொடுத்துருக்காங்க. அண்ட் அது வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம் கிடையாது. அது நோ இருந்தால் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் அதர் கண்டிஷன்ஸில் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் not exist இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். இன்னொன்று College of Dawa and Fundamentals of Religion. Okay, மூணு சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து சேவ் கொடுத்துருங்க. So you have to select maximum three colleges only. மூணு காலேஜஸ் தான் செலக்ட் பண்ணணும் ஒரு யூனிவர்சிட்டியில். ஸோ நான் நாலு செலக்ட் பண்ணிட்டேன், அதுவும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, நான் ரேண்டமாக ஒரு மூணு காலேஜஸ் சூஸ் பண்ணிக்கிறேன்.
ஒன் டூ த்ரீ இந்த மூணுமே ஜீரோ ஃபீஸ் தான். College of applied industrial technology, applied industrial technology, applied college, college of Sharia. உங்களுக்கு என்ன காலேஜ் தேவையோ தயவு செஞ்சு நீங்கள் போய் சர்ச் பண்ணுங்கள். நான் ஒரு யூனிவர்சிட்டியில், ஜாசான் யூனிவர்சிட்டியில் மூணு காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, அதே மாதிரி செகண்ட் யூனிவர்சிட்டி, மொத்தம் மூணு யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு யூனிவர்சிட்டி கீழே மூணு காலேஜஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நஜ்ரான், இங்கேயும் ஃபுல் ஃபண்டட் இருக்குது, ஜீரோ இருக்குது. ஸோ அதுலேயும் நான் ஒரு மூணு ரேண்டமாக சூஸ் பண்ணுறேன். இதை நான் ரேண்டமாக தான் சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் எந்த காலேஜ் எதிர்பார்க்குறீங்களோ அதை நீங்கள் சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொன்று, நான் ரிக்வயர்ட் ஃபீஸ் ஃபீஸ் இருக்கிறத வச்சு சூஸ் பண்ணி காட்டுறேன். அதில் என்ன ஆப்ஷன் காட்டுதுன்னு நெக்ஸ்ட் பேஜில் பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், கிங் ஹாலித் யூனிவர்சிட்டியில் இந்த ஃபீஸ் இருக்கிறத நான் சூஸ் பண்ணும்போது சப்போர்ட் ரேஷியோ ஜீரோ பர்சன்டேஜ். அதாவது யூனிவர்சிட்டிலேருந்து எந்த சப்போர்ட்டும் இருக்காது, நம்ம தான் ஃபுல்லி ஃபண்டட், நம்மளே ஃபீஸ் கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே college of Sharia and fundamentals of ரிலிஜனில் support ratio hundred percentage இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபுல் ஃப்ரீ தான். அண்ட் மெடிக்கல் கேட்டிருந்தீங்க எல்லோரும். மெடிக்கல் வந்து ஃபுல்லி ஃபண்டட், நம்ம பே பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் ரெடினா பண்ணலாம். ஓகே, ஸோ நான் இது வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி, அந்த மூணு யூனிவர்சிட்டிக்குள்ள ஒவ்வொரு காலேஜஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். முடிச்சுட்டு சென்டு கொடுத்துடணும். சென்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஆல்ஃபா நியூமரிக் எல்பிஏ அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் வச்சு தான் ஃப்யூச்சரில் நீங்கள் அப்ளிகேஷன் என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் அதை அதை யூஸ் பண்ணிக்கணும். இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். மேக்ஸிமம் மினிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஆச்சும் ஆகும் ரெஸ்பான்ஸ் வர்றதுக்கு, ரிப்ளை வர்றதுக்கு. ரிஜெக்டட்னா ரிஜெக்டட்னு வந்துடும். இப்படி ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் செலக்ட் ஆகிருக்குன்னா ஃபஸ்ட் அந் அந்த நோட்டிஃபிகேஷனும் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் நீங்கள் அடுத்த லெவலுக்கு, அதாவது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான அது ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ப்ராசஸ். காலேஜ் சூஸ் பண்ணுறதுக்கு எந்த கோர்ஸாக இருந்தாலும் இப்படி தான் நீங்கள் பார்க்கணும், இப்படி தான் செக் பண்ணணும். தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய சைட்லேருந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, உங்களுடைய ஃப்யூச்சர் தான். அதனால் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி வேணுங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு எந்த டிகிரி அண்ட் அது கீழே என்ன காலேஜுங்கிறத நான் எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டேன். அண்ட் அகெயின் க கமெண்ட்டில் வந்து ஒன்று ஒன்றா எனக்கு கேட்ட கேட்காதீங்க. நான் எல்லாருக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒருத்தவங்க வந்து எம்பிஏ இருக்கான்னு கேட்குறாங்க, ஒருத்தவங்க எம்பிபிஎஸ் இருக்கான்னு கேட்குறாங்க, நான் எம்சிஏ முடிச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. இப்படி எல்லோரும் ஒன்று ஒன்றா கேட்கும்பொழுது நான் எல்லாருக்கும் உட்காந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ தான் பதில். இப்படி தான் நீங்கள் செக் பண்ணணும். இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் நம்ம ஊர்லேயே ஏதாவது நல்ல காலேஜை பார்த்து படிக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், இது வந்து நான் அகைன் மறுபடியும் சொல்கிறேன், ஒன் ஆஃப் the option தான், ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு கிடச்சிதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணிவிட்டு அது கண்டிப்பாக கிடச்சிரும், நான் வேறு எதுக்கும் வேறு எதுவும் ட்ரை பண்ண மாட்டேன்னு நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் ஊர்லேயே ஏதாவது ஒரு காலேஜில் இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரியில் உங்களுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருந்தால் நீங்கள் படிக்கணும். க படிப்பையும் செஞ்சிட்ருக்கிறத கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. இது நம்ம முயற்சிகள் பண்ணுறோம்ல, ஒரு பத்து முயற்சி பண்ணுறோன்னா அதில் அதில் இதுவும் ஒன் ஆஃப் the இதுவும் ஒரு முயற்சி தான். இப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு கிடைக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.